மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்த வழக்கில் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட நிர்மலா தேவி மீதான தண்டனை விவரம் அறிவிப்பு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த மேலும் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அர்ஜுன் வழங்க கேட்கலாம். அர்ஜுன், தற்போது நிர்மலா தேவி தண்டனை விவரம் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
நிர்மலா தேவி வழக்கில் இன்று தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படுவதாக நீதிபதி அறிவித்திருந்த நிலையில் இரு தரப்பு, அதாவது அரசு தரப்பு வழக்கறிஞர் மற்றும் நிர்மலா தேவி வழக்கறிஞர் ஆஜராகி அந்த வழக்கில் தொடர்புடைய தண்டனை விவரங்களை குறைக்க வேண்டும் எனவும் அந்த பல்வேறு சட்ட நுணுக்கங்களையும் ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பின் நகல்களையும் வழங்கி வந்து வாதாடினார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அரசு வந்து இதில் பாதிக்கப்பட்டவர்கள் பெண்கள், இந்த போன்று பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு நலன் கருதி இவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்டுக்கொண்ட நீதிபதி தண்டனை விவரங்களை அறிவிப்பதை நிறுத்தி வைத்துவிட்டு மீண்டும் அறிவிக்கப்படும் என சென்றுள்ளார். அதனால் தீர்ப்பு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெயா, அரசு தரப்பு வழக்கறிஞர் அது வந்து தண்டனையை குறைக்க கூடாது, அதிகபட்சமாக பத்தாண்டுகள் பத்தாண்டுகளுக்கு குறையாமல் வழங்க வேண்டும் என கோரிக்கை. ஆனால் அர நிர்மலா வரைக்கும் three seventy section three seventy seven three seventy one and three இது வந்து அதிகபட்ச பத்து ஆண்டுகள் தண்டனை, பத்தாண்டுகள் குறையாத தண்டனை என்று வழங்கப்பட்டிருந்தாலும் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் வழங்கலாம் என்று குறிப்பிட்டுள்ளதால் அதை கருத்தில் கொண்டு பாதிக்கப்பட்ட மாணவிகள் அனைவரும் திருமணமாகி சென்று விட்டதால் அவர்கள் எந்த பாதிப்பும் அடையவில்லை. எனவே தண்டனையை குறைத்து குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். ஜெயா.
நிர்மலா தேவி வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அர்ஜுன்.